السلام السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. எனவே இன்னமல் அஅமாலு பின்னியாத் என்ற வார்த்தையுடைய கருத்து இமாமுனா ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், இன்னமா சிஹத்துல் அஅமாலி பின்னியாத், அமல்கள் சிஹத்தாக ஆகுவதென்றால் அங்கே நீயத்துக்கள் கணிப்பிடப்படும். எனவே அமல்கள் சிஹத்தாகுவதெல்லாம் நீயத்துக்களை கொண்டுதான் என்ற இந்த கருத்து இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்து. இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு தக்தீரை இடுகிறார்கள், இன்னமா கமாலுல் அஅமாலி பின்னியாத், அமல்கள் பரிபூரணம் அடைவதாக இருந்தால் அதற்கு நீயத்து தேவை. எனவே நீயத்துக்களை கொண்டுதான் அமல்கள் பரிபூரணம் அடைகிறது என்பதாக சொல்கிறார்கள். இது அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவருடைய கூற்று. அதே போன்று அல் ஹாஃபிஸ் இப்னு கதீர் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு தக்தீரை கொண்டு வருகிறார்கள், இன்னமா இபரத்துல் அஅமாலி பின்னியாத், அமல்கள் கணிப்பிடப்படுவதெல்லாம் நீயத்துக்களை கொண்டுதான் என்ற இந்த கருத்தை அல்லாமா அல் ஹாஃபிஸ் இப்னு கதீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று இன்னும் ஒரு தக்தீரும் இதற்கு இடுகிறார்கள், இன்னமா சவாபுல் அஅமால் என்ற ஆஹ் அமல்களுக்குரிய சவாப் கிடைப்பதாக இருந்தால் அங்கே நீயத்துக்கள் அவசியம் என்ற இந்த கருத்தையும் கொண்டு வருகிறார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் அழகிய ஒரு தக்தீரை இந்த ஹதீஸுக்கு விடுகிறார்கள். قال النووي رحمه الله تقدير هذا الحديث إنما إنما الأعمال إن الأعمال تحسب بنية ولا تحسب إذا كانت بلا نية. இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், அமல்கள் என்பது அது கணக்கெடுக்கப்படுவதெல்லாம் பினியத்தின் நீயத்தை கொண்டுதான். வலா துஹ்சப் இதா கானத் பிலா நிய்யா, அமல்கள் என்பது நீயத்தில்லாமல் இருக்குமாக இருந்தால், நீயத்தில்லாமல் அந்த அமல்கள் செய்யப்படுமாக இருந்தால் அவைகள் கணக்கெடுக்கப்பட மாட்டாது என்பதாக ஆஹ் இமாமுனா நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த ஆஹ் ஐந்து விதமான தக்தீர்களும் நாங்க இன்னமல் அஅமாலு பின்னியாத் என்ற இந்த வார்த்தையுடைய அர்த்தத்துல பார்த்தோம். அதே போன்று அடுத்தது அல் அஅமால், இந்த ஹதீஸ்ல வந்திருக்கக்கூடிய இன்னமல் அஅமாலு பின்னியாத் எங்களுக்கு தெரியும், இன்னமா லில் ஹஸ்ர், ஹஸ்ருக்காக வேண்டி வந்திருக்கிறது. அடுத்தது அல் அஅமால், அஅமால் என்ற வார்த்தை சம்பந்தமாக பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் அஅமால் என்றாலும் அமல்கள், செயல்கள் என்ற கருத்து. அதே போன்று அல் அஃஆல் என்றாலும் அதுவும் அமல்கள், செயல்கள் என்ற கருத்தை தரக்கூடியது. இங்க நாங்க ஒரு கேள்வி கேட்கலும், ஏன் நபி அவர்கள் அமால் என்ற இந்த வார்த்தையை இந்த ஹதீஸிலே பயன்படுத்தினார்கள்? என்று சொல்லிருக்கலாமே. அமால் அஃஆல் இரண்டுடைய கருத்தும் கிட்டத்தட்ட ஒன்றாக இருக்கிறதே, நபி அவர்கள் அஃஆல் என்ற வார்த்தையை பாவித்திருக்கலாமே என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள் எழலாம். இந்த கேள்விக்கு நாங்க விட சொல்லுவோம். அமால் என்ற வார்த்தையாகிறது, அதே போன்று அஃஆல் என்ற வார்த்தையாகிறது. நாங்கள் கருத்தை பார்த்தால் இரண்டிற்கும் செயல்கள், எங்கட தமிழ்ல செயல்கள் என்ற கருத்து தான் நாங்கள் கொடுப்போம். ஆனாலும் அரபியிலே இந்த இரண்டுக்கும் மத்தியில் மிக நுணுக்கமான ஒரு வேறுபாடு இருக்கிறது. அமால் என்ற அந்த வார்த்தைக்கும் அஃஆல் என்ற வார்த்தைக்கும் மத்தியில் ஒரு பாரிய வேறுபாடு இருக்கிறது. எனவேதான் நபிகுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு மொழியிலே பாண்டித்தியம் பெற்றவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், நபி அவர்களுடைய அந்த நாவன்மை, நபி அவர்களுடைய அந்த இலக்கியம், இலக்கணம், சுப்ஹானல்லாஹ். எனவே நபி அவர்கள் அமால் என்ற இந்த வார்த்தையை பாவித்திருக்கிறார்கள் என்றால் அமால் என்ற வார்த்தைக்கும் அஃஆல் என்ற வார்த்தைக்கும் மத்தியில் ஒரு பாரிய வேறுபாடு இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அல் அஃஆல் என்பது அஃஆல் ஹியல்லதி தஸ்துரு அன் தவில் உகூலி வகைரி தவில் உகூல். அஃஆல் என்று எதுக்கு சொல்லுவோம் என்றால் தவில் உகூல், கைரு தவில் உகூல், பகுத்தறிவுள்ள பகுத்தறிவற்ற இரண்டு சாராரின் மூலமாக வரக்கூடிய நிகழக்கூடிய அனைத்திற்கும் நாங்கள் அஃஆல் என்று சொல்லுவோம். உதாரணமாக ஒரு மிருகம் இருக்கிறது, அந்த மிருகத்திலிருந்து அசைவுகள் ஏற்படுகிறது என்றால் அந்த மிருகத்துடைய செயற்பாடுகளுக்கு நாங்கள் ஃபிஅல் என்ற வார்த்தையை பாவித்து சொல்லுவோம். ஹாதா ஃபிஅலுல் பஹாயிம், ஹாதிஹி அஃஆலுல் பஹாயிம், இந்த செயற்கள் இந்த மிருகத்துடைய செயற்கள் என்பதாக நாங்கள் சொல்லுவோம். எனவே அஃஆல் என்ற வார்த்தை இது மிருகத்திற்கும் பயன்படுத்தப்படும், அதே போன்று மனிதனுக்கு பயன்படுத்தப்படும். ஆனால் அமால் என்ற வார்த்தையை பார்ப்போமாக இருந்தால் இந்த வார்த்தை ஹியல்லதி தஸ்துரு அன் தவில் உகூலி ஃபகத், யாரெல்லாம் பகுத்தறிவு உள்ளவர்களாக மனிதர்களாக இருக்கிறார்களோ இவர்களுடைய செயற்பாடுகளுக்குத்தான் அமால் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். எனவே சுருக்கமாக பார்த்தால் அஃஆல் என்ற வார்த்தையை நாங்கள் மனிதர்களுடைய செயற்பாட்டுக்கும் பாவிக்கிறோம், அதே போன்று மிருகத்துடைய செயற்பாட்டுக்கும் பாவிக்க முடியும். ஆனால் அமால் என்ற வார்த்தையை மிருகத்துடைய செயற்பாட்டுக்கு ஒருபோதுமே பாவிக்க முடியாது, மனிதனுடைய செயற்பாட்டுக்கு மாத்திரம்தான் பாவிக்க முடியும். இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்ல வருவது மனிதனுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக சொல்ல வருகிறார்கள். எனவேதான் நபி அவர்கள் அல் அமால் என்ற வார்த்தையை இந்த இடத்திலே பயன்படுத்தினார்கள், அல் அஃஆல் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. இது அமால் என்ற வார்த்தைக்குரிய ஒரு விளக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அடுத்தது இமாம் கசாலி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், அல் அஃஆல் அல்லதி தஸ்துரு அனில் இபாத், மனிதர்களிடமிருந்து உருவாகக்கூடிய அந்த செயற்பாடுகள் என்பது சலாசத்து அக்சாம், மூன்று பங்குகள் இருக்கிறது. ஒன்று அல் மஆசி, ஒரு மனிதனிடமிருந்து பாவ காரியங்கள் வெளியாகும். அதே போன்று அத்தாத், இரண்டாவது ஒரு மனிதனிடமிருந்து நலவுகள், நன்மையான காரியங்கள், இபாதத்துக்கள் அவனுடைய வாழ்விலே நடைபெறும். அதே போன்று மூன்றாவது விடயம் சொல்கிறார்கள் அல் முபாஹாத், ஆகுமான விடயங்கள் அவனுடைய வாழ்விலே நடைபெறும். இந்த மஆசி பாவங்கள் என்பது அது நீயத்துடன் ஒரு காலமும் சம்பந்தப்படாது. பாவங்கள், ஒரு மனிதர் பாவத்தை செய்ய போகிறார், பாவமான காரியத்திற்கு அவர் நல்ல நீயத்தை வைக்கிறார் என்பதற்காக அந்த பாவம் ஒரு காலமும் நன்மையாக மாறிவிடாது. திருடி அவர் நியத்து வைக்கிறார் எப்படி என்றால், இந்த பணத்தின் மூலமாக நான் ஒரு பள்ளி வாயிலை கட்டப் போகிறேன் அல்லது ஒரு மதரசாவை நான் அமைக்கப் போகிறேன் என்று நியத்து வைக்கிறார் என்றால், இவருடைய இந்த நல்ல நீயத்தின் மூலமாக இவர் செய்த அந்த களவென்பது, திருட்டென்பது அது ஒரு காலமும் தாஅத்தாக இபாதத்தாக மாறிவிடாது. இது நாங்க அனைவரும் அறிந்த ஒரு உண்மை. எனவே பாவங்கள் என்பது அவைகள் ஆஹ் நீயத்துடன் தொடர்பு படாது. அதே போன்று இரண்டாவது விடயம்தான் தாஆத், இபாதாத். ஒரு மனிதனுடைய வாழ்விலே நடக்கக்கூடிய இபாதத்துக்கள். இந்த இபாதத்துக்களை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் அதற்கு நீயத் என்பது தேவை. நீயத் இருந்தா தான் அந்த அமலுக்கு ஆஹ் நன்மை கிடைக்கும். அந்த அமல் சிஹத்தாக ஆகுவதாக இருந்தால், அந்த அமல் பரிபூரணமாக ஆகுவதாக இருந்தால் அதற்கு நீயத்து வேணும். எனவே நீயத் என்பது தாஆத் இரண்டாவது விடயம், மனிதனிடமிருந்து வெளியாகக்கூடிய இரண்டாவது விடயமாகிய இந்த இபாதத்துக்கு நீயத் என்பது மிக முக்கிய அம்சமாக இருக்கிறது. அதே போன்று மூன்றாவது விடயம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்வியலிலே வெளியாகக்கூடிய விடயம் அல் முபாஹாத், ஆகுமாக்கப்பட்ட விடயங்கள். இந்த ஆகுமாக்கப்பட்ட விடயங்கள் என்பது இது நீயத்துடன் தொடர்பு படவில்லை என்றால் இதற்கும் நீயத்து தொடர்புபட்ட சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. அதே போன்று நீயத்து தொடர்பு இல்லாமல் வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. ஒரு முபாஹான விடயம் இது நீயத்துடன் தொடர்பு படுமாக இருந்தால் இந்த விடயத்திற்கு அந்த நீயத்தை பொறுத்து அதற்கு கூலி கிடைக்கிறது. அப்படி நீயத்துடன் தொடர்பில்லாமல் இருக்குமாக இருந்தால் அந்த முபாஹான விடயத்திலே எந்த ஒரு நன்மையும் கிடையாது. லைஸ ஃபீஹா அஜ்ருன் வலா விஸ்ருன், அவருக்கு பாவமும் கிடையாது, அவருக்கு நன்மையும் கிடையாது. ஆனால் ஒரு முபாஹான விடயம், இந்த விடயம் நீயத்துடன் தொடர்பு பட்டு இருக்குமாக இருந்தால் அவருடைய நீயத்தை வைத்து அதற்கு கூலி கொடுக்கப்படும். அவருடைய நீயத்து நல்லதாக இருந்தால் அது நன்மையாக மாறி அவருக்கு நன்மை எழுதப்படும். அந்த நீயத் கெட்டதாக இருந்தால் அவருக்கு அதற்குரிய தீமை எழுதப்படும். இதுக்கு உதாரணமாக நாங்க பார்க்கலாம். ஒரு மனிதர் என்ன செய்கிறார் என்றால் நீயத்து வைக்கிறார். ஒரு நல்ல ஒரு முபாஹான விடயத்தை செய்யறதுக்கு அவர் நீயத்து வைக்கிறார், நல்ல நீயத்தை வைக்கிறார். எப்படி உதாரணமாக அவர் எங்களுக்கு தெரியும், ஜும்மாவுக்கு நாங்க போகல அத்தூர் பூசி போறது என்பது அது ஒரு நலவான காரியம், ஒரு முபாஹான விடயம். இப்ப இவர் என்ன செய்கிறார் என்றால் இந்த அத்தூரின் மூலமாக, அத்தூர் பூசுவதன் மூலமாக இவர் நியத்து வைக்கிறார், நான் ஜும்மாவுக்காக வேண்டி போகிறேன், என்னுடைய இந்த ஜும்மாவுடைய கடமையை நான் நிறைவேற்றப் போகிறேன், அதற்காக வேண்டி சொல்லப்பட்ட முபாஹான அந்த விடயத்திற்காக வேண்டி நான் அத்துரை பூசிக்கொள்கிறேன் என்று அந்த நல்ல நோக்கத்திலே அந்த அத்துரை பூசி அவர் செல்வாராக இருந்தால் அது அவருக்கு நன்மையாக மாறி, அவருக்கு அவருடைய நீயத்தை வைத்து அது நன்மையாக மாறி அவருக்கு அதற்குரிய கூலி கொடுக்கப்படும். ஆனால் இதே மனிதர் என்ன செய்கிறார், அத்துரை பூசிவிட்டு செல்கிறார். ஆனால் அவருடைய நோக்கம் என்னவென்றால் அல் இஃப்திஹாரு பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியிலே அவர் பெருமை அடிக்க வேண்டும், தான் ஒரு செல்வந்தன், தன்னிடம் ஆஹ் மணக்கிறது என்று பிறர் சொல்ல வேண்டும் என்பதற்காக, அல்லது ஆஹ் ஏனையவர்களை தன்னின் பக்கம் சாய்த்து கொள்ள வேண்டும், தான் வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற இந்த நோக்கத்தில் அவர் இந்த முபாஹான காரியத்தை செய்வாராக இருந்தால், காரியம் முபாஹான காரியமாக இருந்தாலும் அவருடைய நீயத்தை வைத்து அதற்கு அவருக்கு ஆஹ் தண்டனை எழுதப்படும். அந்த முபாஹான காரியம் அது பாவமாக மாறிவிடும். எனவே ஆஹ் இன்ஷா அல்லாஹ் எங்களோட பாடத்துல நாங்க இன்னமல் அஅமாலு பின் நியாத் என்ற இந்த வார்த்தையுடைய அமால் சம்பந்தமாக பார்த்தோம். அதே போல் கிளாஸ்ல அடுத்த ஆஹ் இபாரா வ இன்னமா லிம்ரிஇம் மானவா சம்பந்தமாக பார்ப்போம். நியத் என்பது அந்நீயா, எங்களுக்கு அந்நீயா என்று சொல்லி சத்து செஞ்சும் எங்களுக்கு சொல்லிலும் யாக்கு, அதே போன்று அந்நியா என்று சொல்லி ஆஹ் தஹ்வீஃப் செஞ்சும் என்ன செய்யலும் சொல்லிலும். இதனுடைய ஜம்உ நிய்யாத் என்று சொல்லுவோம்.
ஆஹ் நீயா என்பது அதனுடைய லொகா ரீதியான கருத்து அல் கஸ்த் என்ற கருத்து. ஷரஅன் மார்க்கத்துல என்ன கருத்துண்டா தவஜுஹுல் கல்ப், உள்ளத்தை நாங்க திருப்புறது, நஹ்வல் ஃபிஅல் அந்த செயலின்பால். எப்படி இப்திகாஅன் லிவஜ்ஹில்லா அவ் லிமர்தாத்தில்லா, அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி நாங்க அந்த செயலை என்ன செய்யறது என்றால் இஹ்லாஸோட செய்யறது, அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி செய்யறது, இதுக்குத்தான் நீயா என்று சொல்லப்படும். நீயத் என்பது இரண்டு விதமான கருத்து இங்க நாங்க சொன்னோம். நியத்து கொண்டு நாட்டம் கஸ்த் என்ற கருத்து பிரிக்கி, அதே போன்று அல்லாஹுக்காக வேண்டி எம்முடைய செயற்பாடுகளின்பால் நாங்கள் உள்ளத்தை திருப்பதுவது, இதற்கும் நீயத் என்று சொல்லப்படும். இது ஷரஅன். இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய இன்னமல் அஅமாலு பின்னியாத் என்ற இந்த நீயத்தை கொண்டு முராத் இதனுடைய லொகா கருத்தா, கஸ்தென்ற கருத்தா, அல்லது தவஜுஹுல் கல்ப் நஹ்வல் ஃபிஅல் இப்திகாஅன் லிவஜ்ஹில்லா என்ற இந்த கருத்தா என்றா இந்த ஹதீஸில வரக்கூடிய நீயா என்பதை கொண்டு முராத் அல் மஅனா அல் லுக்வி, இதனுடைய லொகா லொகா கருத்தாகிய அல் கஸ்த் என்ற கருத்து தான். ஷரியா ரீதியான இந்த கருத்து இல்லை. ஏனென்றால் لأن النية بالمعنى الشرعي تكون حسنة ولا تكون سيئة. ஷரீஅத்தில நீயத் என்பது இது நல்ல நியத்தாகத்தான் அமையுமே தவிர கெட்ட நியத்தாக வராது. உங்களுக்கு தெரியும் நீயா என்பது ரெண்டு வகை உண்டு. நீயா ஹசனா, அடுத்தது நீயா செய்யா. நீயா செய்யா, நீயா ஹசனா லுகா கருத்துல வந்துடும். ஆனா நீயா ஆஹ் ஹசனா தான் ஷரியா ரீதியான கருத்துல வரும். எனவே இந்த ஹதீதிலே வரக்கூடிய நீயா என்ற வார்த்தையை கொண்டு முராத் நீயா, இதை கொண்டு கருத்து அல் மஅனா அல் லுக்வி, இதுதான் இதனுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றா இந்த ஹதீதில ஆஹ் என்ன விடயத்தை சொல்ல போறாங்கன்னா நபிகுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் ரெண்டு விதமான நியத்து, அதாவது நியத்துல் ஹசனா சம்பந்தமாக பேச போகிறார்கள். அதே போன்று அந்நியா அஸ்ஸய்யா, இந்த ரெண்டு நியத் சம்பந்தமாக பேசுவதனால் இந்த ஹதீஸிலே வரக்கூடிய நியத் என்பதை கொண்டு முராத் ஆஹ் அல் மஅனா அல் லுக்வி தானே தவிர அல் மஅனா அஷ்ஷரஇ என்பது இல்லை. ஏனென்றால் அல் மஅனா அஷ்ஷரஇ என்பது அது நியத்துல் ஹசனா மாத்திரம் பேசுவோமாக இருந்தால்தான் நாங்கள் அந்த கருத்தை கொடுக்கலும். எனவே அல்ஹம்துலில்லாஹ் என்று நாங்க எங்களோட ஹதீஸுடைய பாடத்துல இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற இந்த வார்த்தைக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். இன்னும் ஏராளமான விளக்கங்கள் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் ஆஹ் எங்களால முடியுமான அளவு நாங்க இது சம்பந்தமாக பார்த்திருக்கிறோம். எனவே நீங்களும் உங்களுக்கு எந்த விதத்துல தேடியலுமோ அந்த விதத்துல இது சம்பந்தமான பஹசுகளை எடுத்துக்கொள்ளுங்க. அல்ஹம்துலில்லாஹ் உலமாக்கள் ஏராளமான ஆஹ் முறையில பஹஸ் பண்ணிருக்கிறார்கள். ஆஹ் எனவே முடியுமான அளவுக்கு நாங்க இந்த கிதாபில ஆஹ்.
முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் இன்றைய பாடத்தை நாங்கள் இதோட நிப்பாட்டி கொள்வோம். கேள்விகள் எதுவும் கேட்க வேண்டியவங்க இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக கேட்டுக்கொள்வோம். என்ன சரி, கேள்விகள் இருந்தா கேட்டுக்கொள்வோம். இருந்தாலும் சொல்லுவோம். அல்லாஹ் பரக்கத் செய்வான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸரத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓம் ஷேக் சொல்லுவோம்.
ஹஸரத், இப்ப கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா ஹஸரத், இப்ப இப்படித்தான் ஒரு ஒவ்வொரு ஹதீஸும் வந்துகிட்டு இப்படித்தான் போகுமா ஹஸரத், அல்லது சிலது வந்து சர்தனா அப்படி போகுமா ஹஸரத், என்னன்றதுதான்.
ஆ ஆ இதுல இன்ஷா அல்லாஹ் பூர்த்தியாக படிக்கிறதுன்றது கஷ்டம். இப்படி ஒவ்வொரு ஹதீஸையும் நாங்க கொண்டு போக இயலாது. ஆஹ் நாங்க முடியுமான அளவு எப்படி எங்களோட பாட அளவு வந்து மூணு மாதம் தான் நாங்க வச்சுக்கிறோம்.
ஆ,
அந்த மூணு மாசத்துக்குள்ள முடியுமான ஹதீஸ்களை இப்படி கொண்டு போவோம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ,
ஆஹ் அதுக்கு பின்னால நாங்க கொஞ்சம் பார்த்து போவோம் இன்ஷா அல்லாஹ். எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சு கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ,
ஏனென்றா இது ஆரம்பத்துல ஒரு ரெண்டு ஹதீஸ்களை நாங்க இப்படி பஹஸ் பண்றதுன்றது பின்னால வரக்கூடிய ஹதீஸ்களையும் பஹஸ் பண்றதுக்குரிய ஒரு வழிமுறையை காட்டினா போல இருக்கும்
ஆ, ஆ, ஆ.
இன்ஷா அல்லாஹ். மேக்சிமம் கிதாபுல் ஈமான நாங்க இப்படி பஹஸா படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுல வரக்கூடிய இஷ்காலுகள், ஹதீஸ்ல வரக்கூடிய இஷ்காலுகள் இருக்கு, ஆஹ் அதெல்லாம் நாங்க இப்படி பஹஸா படிப்போம்.
இன்ஷா
என்னடா பிரயோஜனம் பஹஸா படிக்கிறது தானே. மதரசாக்கள்ல ஆஹ் ஹதீதுகளுக்கு உரிய தர்ஜமாக்கள் மேலோட்டமான விடயங்கள் சொல்லி தந்திப்பாங்க. ஆஹ் இப்படியான கிளாஸுகள்ல தான் நாங்க கொஞ்சம் ஆழமாக படிக்கலாம்.
ம்.
ஆஹ் பெரும்பான்மையான மதரசாக்கள் இந்த அளவு காலமாக பேச மாட்டாங்க. ஏனண்டா காலம் காணாவே.
சரி, அதான் கேட்பேன். என்ன சொன்னா நான் பூர்த்தியா இப்படி முடிஞ்ச அளவு பஹஸ் பண்ணி போவோம் ஹஸரத். சில முடிஞ்ச அளவு பூர்த்தியா சர்தண்டாடும் கொஞ்சம் ஓதி முடிச்சாலும் பிரயோசனம் அதான் சொல்றேன்.
இன்ஷா அல்லாஹ் ஷேக், இன்ஷா அல்லாஹ் உங்களோட நியத்தை கபூல் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ்.
ஜஸாக்கும்.
வேற யாரு சரி கேட்கிறேன்னா கேட்டுக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க ஷேக்.
ஹஜரத், இந்த விளக்கமெல்லாம் நல்லா இருந்துச்சு மாஷா அல்லாஹ். இதுல நோட்ஸ் போடுவீங்களா ஹஜரத் நீங்க சர ஷரா செஞ்சதுல?
ஷரஹ் செஞ்சுக்கிற நோட்சியல் என்றா
ஆ
இதுல நீங்க மிர்காத்துல பாப்பீங்கன்றா அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சில விஷயங்கள் போட்டிக்கிறாங்க.
ஆ
ஓ
இல்ல, பெரும்பான்மையா நீங்க சொன்னதெல்லாம் எழுதணும்.
ஆஹ் எழுதிக்கிங்க தானே? என்னடா இது
எழுதணும். அதுல சிலது வந்து அந்த நீங்க பேசிட்டு போக்குள்ள அந்த ரெக்கார்டிங் கொஞ்சம் சிலது விளங்காம இருந்துச்சு, அதுதான்.
ம் அப்படியா?
ஓ, விளங்காம இருந்துச்சு அதுல ரெண்டு மூணு ஐட்டம்.
இன்ஷா அல்லாஹ் ஷேக் பாப்போம். நான் நோட்சியல் போடுறதுக்கு ஏற்பாடு. என்னண்டா இது பாடங்கள் முத்தாலா செஞ்சு நோட்ஸ் எடுக்கிறனாலும் டைமுகள் எனக்கு கொஞ்சம் சிக்கல்ன்றதால நான் அதுல மெனக்கெடாத.
ஆ
இன்ஷா அல்லாஹ்
ஆ நீங்க அதுல கையில வச்சு எப்படி நடத்துறதான் கேட்டேன். அது கஷ்டம்டா பரவாயில்ல, அதாங்க.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
அது நல்லா சார்.
சரி ஷேக், ஓகே. ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்ஸனல் ஜஸா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வஜஅலக்கும் மினஸ் சாலிஹீன்.
ஹஸரத்
ஆமீன்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க ஷேக்.
ஹஸரத் இந்த முதன் முதல்ல இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸை கொண்டு கிதாபை தொகுக்க ஆரம்பிச்ச இமாம் யார் ஹஸரத்?
முதன் முதல்ல இன்னமல்ல அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸை கொண்டு கிதாபை தொடங்கின இமாம் அப்படியா?
ஓம் ஹஸரத்.
அது முதன் முதலாக யாரு செஞ்சவர்ன்றது அது சரியான தகவல் ஒன்று இல்லை. நாங்க இமாம் ஹத்தீப் அத்திபிரிசி ரஹிமஹுல்லாஹ் இவர கிதாபை படிக்கிறோம். எனவே இவரே இந்த ஹதீஸை கொண்டு ஆரம்பிச்சாரண்டா இமாம் பகவி யார தொட்டு ஆரம்பிச்சுக்காரண்டா அதுக்கு நாங்க சொல்லிலும் அல்ஹம்துலில்லாஹ் ஆஹ் அப்துல் ரஹ்மான் பின் மஹதி ரஹிமஹுல்லா அவங்களோட கருத்தொன்று இருக்கு. ஆஹ் யாரு கிதாபை கோர்வை செய்ய விரும்புகிறாரோ அவர் இந்த ஹதீஸை கொண்டு ஆரம்பிக்கின்ற விஷயம். எனவே அந்த கருத்துக்குட்பட அவர் செஞ்சிருக்கலாம். அல்லது இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவங்க தன்னுடைய கிரந்தத்துல முதன் முதலாக இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறார், எனவே அவரை பின்பற்றி செய்திருக்கலாம் என்று சொல்லிலும் வேற இந்த ஹதீஸை யாரு முதன் முதலாக கொண்டு வந்தார் என்றது ஒரு தேடி எடுக்கிறது என்றது ஒரு சாத்தியமற்ற ஒரு விஷயம்.
ஆ okay sir. ஜஸாக்கல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
ஜஸாக்கல்லாஹ். அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க.
ஷேக்.
ஆஹ் சார், இந்த சபபு உருதுல் ஹதீஸ் அது சொன்னேன், எப்படி ஹதி குரானுக்கு குரான் ஆயத்துக்கு சபை நுசுல் இருக்கு, அந்த மாதிரி பின்னணி இந்த ஹதீஸுடைய பின்னணி இந்த இதுல ஏற்படுத்துவாங்க. அது சம்பந்தமா ஏதோ கிதாபுகள் அந்த மாதிரி தொகுக்கப்பட்டிருக்காது. இந்த சபப நுசூலுக்குன்னு மட்டும் தனியா இருக்கிற மாதிரி, இத தனியா தெரிஞ்சுக்கிற மாதிரி எதுவும்
அதுக்கண்டு ஷேக் தனிய கிதாப் அப்படின்னு சொல்லி இல்ல. இப்படித்தானே அந்த எல்லா ஹதீஸ்களுக்கும் அப்படின்னு இல்லையே, இந்த ஓரிரு ஹதீஸ்கள்ன்றதால ஆஹ் தனியாக அதற்கண்டு கிதாபுகள் தொகுக்கப்படல.
ஆ. ம்.
இனி ஒவ்வொரு கிதாபுகள்லையும் சில நேரங்கள் போட்டிருப்பாங்க, அந்த நேரத்துல நாங்க எடுத்து பாக்குறது. அதுக்குன்னு தனியன்னு சொல்லி தொகுக்கப்படல.
ம். சரி சரி.
ஓகே ஷேக், இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் முடிச்சு கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்ஸனல் ஜஸா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வஜஅலக்கும் மினஸ் சாலிஹீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
Okay.